மக்கள் திலகத்தின் வீட்டில் மண்டை ஓடுகள் இருந்ததா? பதில் சொல்கிறார் அவருடைய பாடிகார்டு Ramakrishnan.
கேரள மாநிலம் ஆலப்புழையிலே ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்கிறது. பதிமூணு நாள் ஷூட்டிங். பதிமூணாவது நாள் பதினோரு மணி காலையிலே நல்ல வெயில், நல்ல ஷாட் நடந்து கொண்டிருக்கிற நேரத்துல மக்கள் நிறைய அவரை பார்க்க வந்திருக்காங்க. ஒருத்தர் மட்டும் ஒரு சைகை பண்ணி என்னை கூப்பிட்டார், இங்க வாங்கன்னாரு. நான் போய் என்னன்னு கேட்டேன். நான் தலைவரை பார்க்கணுங்கன்னாரு. ஏன்னு கேட்டேன். என்னுடைய தந்தையார் புரட்சி தலைவருடைய தந்தையாரோட பணியாற்றியவர், அதனால பார்க்கணும்னு சொன்னாரு. இதை நான் தலைவர்கிட்ட சொன்னேன். உடனே வர சொன்னாரு. அவரை கூப்பிட்டாரு. உங்களுக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்டாரு. ஒண்ணும் இல்லைங்க ஐயா, கேரள மாநிலம் திருச்சூர்ல உங்க தகப்பனார் பணியாற்றும் போது என் தந்தையார் கூட உதவியாளரா பணியாற்றினாரு. எனக்கு ஒரு மகன் இருக்கு, கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டோம். நான் சிறுக சிறுக பேங்க நெடுங்காடி பேங்கில சேர்த்த போன இருபதாயிரம் ரூபாய் இருந்தது. அதை எடுத்து வரும்போது பாலக்காடு பக்கம் கொப்பன்ற ஊர்ல நான் மயங்கி விழுந்துட்டேன். எவனோ அடிச்சுட்டு போயிட்டான் காசுன்னாரு. யார் யாரோ கேட்டு பார்த்தேன், யாருமே பத்து பைசா எங்களுக்கு கொடுக்கல. கடைசியா ஆலப்புழை வந்தேன். அங்கே என்னுடைய சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள கேட்கலான்னு வந்தேன். ஒருத்தர் உதவி பண்ணல. அப்போ நீங்க இங்க வந்திருக்கிறதா கேள்விப்பட்டு உங்களை பார்க்க வந்தேன்னு சொன்னார். சரி, கவலைப்படாதீங்க, உங்க பொண்ணு கல்யாணம் நல்லபடியா நடக்குன்னு சொன்னார். இங்க கடைசி நாள் ஷூட்டிங், நான் சென்னைக்கு வந்து என்னை நீங்க பாருங்க, உங்களுக்கு தேவையான பணத்தை நான் தருகிறேன்னு சொன்னார். என்னை கூப்பிட்டு Ramakrishnan இவர் வந்து இவருடைய அட்ரஸ் வாங்கிட்டு இவர் அழைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டார். அதே மாதிரி அவர் போனாரு. அப்புறம் நான் ஆழ்வார்பேட்டையில குடியிருந்தேன். என்னை பார்க்க வந்தாரு. அவரை கூட்டி நான் நேரா ramavaram தோட்டம் போனேன். உடனே அவரை சாப்பிட சொன்னாரு. சாப்பிட வச்சு மறுபடியும் உட்கார வச்சேன். மேல போனாரு. இருபதாயிரம் ரூபாய் எடுத்து வந்தாரு. திருப்பதி சாமின்னு ஒருத்தர் இருந்தாரு அங்க, திருப்பதி சாமின்னு பேரு. அவர்கிட்ட சொல்லி இந்த பணத்தை ஒரு துணியில ஒரு பேக் மாதிரி கட்டி அவர் இடுப்புல கட்டி கொடுக்க சொன்னார். ஏன்னா ஏற்கனவே பணம் தொலைச்சிருக்காரு. அதே மாதிரி அந்த பணத்தை ஒரு இடுப்புல கட்டி அது மேல வேட்டி கட்டி இன்னொரு பெல்ட் போட்டு என்னைய கூப்பிட்டு இவரே நேர சென்டர்ல போய் ஆலப்புழைக்கு வண்டி ஏற்றி அனுப்பிச்சுன்னு பாலக்காட்டுன்னு சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு இருபதாயிரம் ரூபாய் பெரிய தொகை. இது யாராவது செய்வாங்களா சொல்லுங்க? எந்த நடிகர் செய்வாரு? எந்த நடிகரும் செய்ய மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு புரட்சி தலைவரை பார்க்க வந்தவர்களை யாரும் வெறும் கையோட போன சரித்திரமே கிடையாது. யாரா இருந்தாலும் உனக்கு என்ன தேவை, ஆஹ் நான் பாக்குறேன், நீ நாளைக்கு வா, அங்கேயே முடிச்சிருவாரு. அதான் புரட்சி தலைவர். அவர் யாருக்காக வாழ்ந்தாரு? மக்களுக்காக வாழ்ந்தாரு. எல்லா சினிமா நடிகனும் பணம் ஆக்ட் பண்ண வேண்டியது, பணம் சம்பாதிக்க வேண்டியது, பேங்க்ல போட்டு தன் குடும்பத்தை பார்க்க வேண்டியது. அவர் அப்படி செய்யல, மக்களுக்காகவே சம்பாதிச்சு வாழ்ந்தார். அதே மாதிரி அடிமைப்பெண் ஷூட்டிங்க்கு ராமதாஸ், கோபாலகிருஷ்ணன் ரெண்டு பேரையும் டைரக்டரா போட்டாங்க. அவர் அந்த படம் அவருடைய சொந்த படத்துக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமை இல்லாத காரணத்தினால எல்லாரும் சேர்ந்து நீங்களே டைரக்ட் பண்ணுங்க, நாங்கெல்லாம் சொன்ன அதில் வேண்டாம் நீங்களே பண்ணுங்கன்னு வேண்டாம்னு சொல்லிட்டு கே சங்கர் அவர்களை அந்த படத்துக்கு டைரக்டர் வச்சார். அந்த படம் முடிஞ்சது. அந்த கோபாலகிருஷ்ணன் அதை விட்டு விடை விட்டு போயிட்டார்.
வேற படத்துக்கா போயிட்டாரு. நீண்ட நாளைக்கு பார்க்கவே இல்லை. ஒரு சமயம் பட்டிக்காட்டு பொன்னையங்கிற படம் விக்ரம ஸ்டுடியோவில நடந்துகிட்டு இருக்க நேரம் இவர் வந்தாரு. ஏன் என்ன சோகமா இருக்கேன்னு கேட்டாரு. இல்லைங்க ஐயா, நான் நங்கநல்லூர்ல குடியிருக்கேன், மூவாயிரம் ரூபாய் வீட்டு வாடகை கொடுக்க முடியல என்னால, வீட்டு சாமான் எல்லாம் அந்த வீட்டு ஓனர் தூக்கி வெளியே போட்டுக்கிட்டாரு, உங்களை பார்க்கலான்னு வந்தேன், நாளை காலை ரெடி ஆயிரு, பணம் வந்து சேருன்னு சொன்னாரு. என்னையும் டிரைவர் ராமசாமியும் கூப்பிட்டு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து விட்டாரு. மூவாயிரம் ரூபாய் வாடகை கட்டி ஏழாயிரம் ரூபாய் செலவு வைக்க சொன்னாரு. ஒரே ஆள் புரட்சி தலைவர் அவர்கள். ஒன்னொன்னு ஒவ்வொரு நிமிட காரியங்களும் இதை செய்யக்கூடிய காரியமா என்றுதான் வியக்கத்தக்க விதம் பண்ணுவாரே ஒழிய யாரையும் புண்படுத்தி பேசவே மாட்டார். அவர் முதலமைச்சரா இருக்கிற நேரங்கள்ல ரெண்டு வருஷம் கோவிந்தன் டிரைவர் அவரோட வேலை பார்த்தார். என் வீட்டு பக்கத்துல தான் குடியிருந்தாரு, சத்தியமூர்த்தி நகர்ல. இவரு டெய்லி காலையில தலைவர் தோட்டத்துக்கு போய் அவரை கூட்டி கோட்டைக்கு போயிடுவாரு. அன்னைக்கு போகும்போது கிண்டி பக்கத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாரு. இந்த செய்தி கேட்டு நாங்கெல்லாம் போயிருந்தோம். அந்த பாடியை கொண்டு வந்து வீட்டுக்கு வச்சார். வீட்டு பக்கத்துல தலைவருக்கு தெரியப்படுத்தியாச்சு. அவர் வந்தாரு. அவரு மாலையை போட்டு இந்த பாடி எடுத்துக்கிட்டு இப்போது லாய் ரோட்டு இருக்கும் தலைமை கழகத்துல கொண்டு வைக்க சொன்னார், பொதுமக்கள் பார்வைக்காக வேண்டி. மத்தியானத்து மேல வந்தாரு. நாங்க எல்லாம் ஒன்னா இருந்தோம். மூணு மணிக்கு நேரா கிருஷ்ணாம்பேட்டை சுடுகாட்டுக்கு ஊர்வலமாக நடந்தே வந்தாரு. நடந்து வந்து அந்த கோவிந்தனோட ஈமக்கரிய பூரா செய்யற வரைக்கும் கூடவே இருந்தார் அவரு. ஒரு முதலமைச்சர். இது வரைக்கும் யாராவது செஞ்சிருக்காங்களா? அதான் மனித நேயம். அதான் அவருக்கு மனித புனிதர் என்று பேர் வச்சிருக்கோம். அற்புதமான அவர். யாரையும் புண்படுத்தும்படியா நடந்துக்கவே மாட்டார். அதே மாதிரி அவருடைய உதவியாளர் சபாபதினு ஒரு பையன் ஆக்சிடென்ட் ஆயிட்டான் மதுரை மாவட்டத்துல. அவனுக்கு இதே மாதிரிதான் பண்ணாரு. அவரையும் கூட்டு போய் சுடுகாடு வரைக்கும் போய் எல்லாமே பண்ணி விட்டாரு. பெரிய பண்பாளர் அவரு. பெரிய மலேசிய மக்கள் உங்களுக்கு எல்லாருடைய அன்பு உள்ளத்துக்காக என்ன அவரே வரவழைச்சிருக்காரு.
மலை அன்புக்கு கட்டுப்பட்டவர்.
அதை விட அருமையான ஒரு சகோதரர் தாமோதரன் அவருடைய அன்பு யாராலையும் கட்டுப்படுத்த முடியாத அன்பு. நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன். அவர் காசு பொருளுக்காக பண்ணல, சம்பாதிக்கிறதாக பண்ணல. அவரு தலைவர் மேல இருக்கிற பெரிய அன்பினால் பண்ணிட்டு இருக்காரு. அவர் நேடோழி வாழணும், அவர் வாழ்த்திட்டு இருக்காரு. நான் வாழ்த்துறேன் அவர். முக்கியமான சமாச்சாரம் என்னன்னு கேட்டா, எங்கே போனாலும் யாரா இருந்தாலும் கேட்கிற பணத்தை கொடுப்பாரு, வேண்டியது தானாவே செய்வாரு. ஆயிரத்துல ஒருவன் படம் கார் வாங்க ஷூட்டிங் ஷூட்டிங் வந்து எப்படின்னா சமுத்திரத்துல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் போனா தான் அந்த தண்ணி அலை அடிக்காம இருக்கும். அந்த ஊர்ல ஆறு மணி வரைக்கும் வெயில் அடிக்கும், ஆறு மணி வரைக்கும் வெயில் அடிக்கும். அந்த மாதிரி ஊர் அது. தலைவர் ஜானகி அம்மா, B R Panthulu, M D Rajamma, நாங்க ஃபைட்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து அறுபது பேரு எழுபது பேர் அதுக்குள்ள அதுக்குள்ள இருக்கும். காலையில போனா சாயங்காலம் தான் திரும்புறது. ரெண்டு ஷிப்பு ஃபைட்டுக்கும் பாட்டுக்காக வேண்டி. அதுவும் அந்த பறவை போல பாட்டு. அப்ப போகும்போது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு லான்ச் முன்னாடி போகும், ஒரு கயிறு கட்டி பின்னாடி எங்களை எல்லாம் இழுத்துட்டு போகும். இவரு முதல்ல போயிடுவாரு.
கரையில் நின்று பார்த்துட்டே இருப்பார், நாங்க வர்றாங்களான்னு பார்த்துட்டே இருப்பார், ஜன்னல் ஸ்கோப் வச்சுக்கிட்டு பார்த்துருப்பாரு. ஒரு நாளைக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, அந்த லாஞ்ச் எடுத்துட்டு போற வண்டி போயிடுச்சு, கயிறு அறுத்து போச்சு, அவன் பாட்டு போயிட்டான். அந்த அந்த ஊருக்காரன். இருட்டு நேரம், அலை அடிக்குது. சரி இங்க முடிஞ்சு போச்சு நம்ம வாழ்க்கை அப்படின்னு நாங்க எல்லாம் தீர்மானம் பண்ணோம். அவரு போல அங்கே நிக்கிறாரு, இவன் போறான், அவனை கூப்பிட்டு அவங்க எங்கன்னு கேட்டாரு. திரும்பி பார்த்தான், எங்களை காணோம். இவன் ஓடி வந்து கயரை கட்டி எழுபத்தி ரெண்டு பேரு உயிரை காப்பாத்தினாரு. அவர் என்ன எழுபத்தி ரெண்டு பேர் அவுட்டு. அவர் இல்லையான்னு சொன்னா எழுபத்தி ரெண்டு பேரும் கடல்ல மூழ்கி செத்து போயிருப்பான். அது அவரும் போக வேண்டியதானே, அவருக்கு என்ன வேலை? தான் மனிதநேயம், மனிதநேயம், அதுக்காக பிறந்த மனிதநேயம். நான் பார்த்த வரையில யாரு வந்தாலும் என்ன கேட்பாரு? சாப்பிட்டீங்களா தான் கேட்பாரு, சாப்பிட்டீங்களா கேட்பாரு. வணக்கம் சௌரியமா கேட்க மாட்டேன், சாப்பிட்டீங்களா இல்ல போய் சாப்பிடுங்க. ஒன்பது மணியில இருந்து ஒரு மணி வரைக்கும் ramavaram தோட்டத்துல யாரு வந்தாலும் டிஃபன் உண்டு. மத்தியானம் ஒரு மணியில இருந்து மூணு மணி வரைக்கும் யாரு வந்தாலும் சாப்பாடு உண்டு. இன்னைக்கு யாராவது செய்யறாங்களா சொல்லுங்க? கடைசி வரைக்கும் செஞ்சாரு அவர். அது அந்த அன்புள்ள அப்படி செஞ்சது. அவர் பணத்தை பார்க்க மாட்டாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் எல்லாம் அந்த காலத்துல இருந்து அரை மணி நேரம் பண்ணதாகவே அந்த டிராபிக் க்ளோஸ் ஆயிடும். சிஎம் வர்றாரு, ஓரம்போ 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 அப்படின்னு மிரட்டி விட்டுருவாங்க. நாங்க அப்படி கிடையாது, ஆளோட ஆளா நாங்களும் போயிடுவோம். கூட்டம் இருக்கும்போது ஒரு நாளைக்கு தேனாம்பேட்டையில ஒரு ஆட்டோக்காரன் சீரியல் போட்டு நாங்க பிரேக் போடணும்னா அவரும் வந்து இடிச்சுட்டா வண்டி. யாரு வண்டியே? முதலமைச்சர் வண்டி இடிச்சுட்டான். அவன் நடுங்கிட்டான் பயந்து. போலீஸ் ஓடுது, அவன் அடிக்கிறதா ஓடுது, ஒன்னும் பண்ணாதேன்டாரு. என்னை கூட அவனை கூப்பிட்டுண்டாரு. அவன் ஐயா மண்ணு ஒண்ணும் வேண்டாப்பா, உன் வண்டி ஏதாவது டேமேஜ் இருக்கா? உன் வண்டி டேமேஜான்னு கேட்டு ஐநூறு ரூபா கொடுக்குறான் அவனுக்கு. ஐநூறு ரூபா யாராவது செய்வாங்களா? அதை என்ன முதலமைச்சர் பண்ணுவாரு? அவருடைய குணங்கள் பாத்தீங்கன்னா மனிதன் செய்யாத காரியங்கள் செஞ்சிட்டு இருப்பாரு. எழுபத்தி ஒன்பது காமராஜர் பிறந்த நாளைக்கு மாலை போட்டதான் சிஎம்மா இருக்காரு. ராணி சீதம்மா கல்யாணம் பண்ணது ஒருத்தன் காக்கா வலி பார்த்து துடிச்சிட்டு இருக்கான். வண்டி நிப்பாட்டு இறங்கி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சுதான் அவர் போனாரு. ஏன் அவர் போக வேண்டியதானே? அவருக்கு அது என்ன வரல. ஐயோ ஒரு மனிதன் படுத்திருக்காருன்னு தான் நினைக்கிறாரு முதலமைச்சர். இப்படி அவருடைய காரியங்கள் எண்ணிக்கிட்டே போறான், செஞ்சுக்கிட்டே போயிடலாம். அவரு கார்வார்ல ஷூட்டிங் மூணு ரெண்டரை மாசம் ஷூட்டிங். அங்க இருநூறு பேரு ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க வேலை செய்யற கல் உடைக்கிறவங்க. அவங்கள கூப்பிட்டு எல்லாரும் இருக்க சொல்லி ஒரு சத்திரத்துல சாப்பாடு போட்டு பெண்களுக்கெல்லாம் ஒரு ஒரு சேலை ஜாக்கெட்டு, ஆண்களுக்கெல்லாம் வேட்டி சட்டை, ஆளுக்கு இருநூறு ரூபா கொடுத்தாரு. எல்லாருக்கும் இருநூறு ரூபா கொடுத்தாரு. இது எங்க போனாலும் அவருக்கு தான் வேலை. சரி இன்னைக்கு என்ன பண்ணலாம், சாப்பாட்டுக்கு வழி இல்லையே, என்ன செய்யலாம்? சரி நீ அடுப்புல ஒலவை, நான் ராமாவரம் தோட்டம் வரை போயிருக்கேன்னு நம்பி வரல, நம்பி வரல ஒலை போட்டு அரிசி பணம் கொடுப்பாரு சந்திரன். அதே மாதிரி நம்பி வந்தா அவருக்கு பணம் உண்டு, வருகையோட போக முடியாது, அவர் பணமும் இல்லை. அவரு என்ன கொண்டு போனாரு கடைசியில? ramavaram தோட்டத்தை ஊம சவுட்டுக்கெல்லாம் எழுதி வச்சாரு. மாம்பழ ஆபீஸ ஃப்ரீயா நினைவு சின்னமா மாத்திட்டாரு. அவர் சம்பாத்தியம் பண்ணாரு, சம்பாதிச்சாரு, மக்களுக்காக தான் வாழ்ந்தாரு வழி அவர் பத்து பைசா எடுக்கவோ செலவு பண்ணவும் இல்லை. அப்படிதான் அவருடைய வாழ்க்கை அமைஞ்சது. அப்போ நான் ஒரு கேள்விப்பட்டவளுக்கு உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அவரை பத்தி சில தப்பான அபிப்பிராயங்கள்லாம் ஜனங்கள் பேசுறதா கேள்விப்பட்டிருக்கேன். ramavaram தோட்டத்துல நிறைய பணங்கள் இருக்கு, அவர் அடிச்சு ஒரு பெல்ட்டால் எல்லாம் தூக்கி அடிப்பாரு. நிச்சயமா கிடையாது. அவர் ஒரு பூச்சியை கூட மெரிக்க மாட்டார். அப்படி ஒரு ஆளு. நான் கூட இருந்து பார்த்தவன். அவருடைய செய்க போறான். யாரும் நம்ப கூடாது. அவரை மாட்டு மனித புனிதர் பார்க்கவே முடியாது. இனி பிறக்க போறதும் இல்லை. அந்த எண்ணங்கள் பரப்புவதெல்லாம் வேணுமுன்னே பண்றாங்க. அறுபத்தி ஏழு பரங்கி மலையிலிருந்து அங்க தோட்டம் இருக்கு, மணப்பாக்கன்னு ஒரு தோட்டம். அங்கே மீட்டிங் முடிஞ்சது பன்னெண்டு மணிக்கு. ரெண்டு மணிக்கு போகலான்னு சொல்லி நாங்க ராமான தோட்டத்துக்கு போறோம். சாப்பிட்டோம். பெட்ரோல் பிடிக்க நாங்க வரும்போது எம் ஆர் ராதாவும் வாசுவும் உள்ள போறாங்க ரெண்டு பேரும். சரி, எம் ஆர் ராதா வந்து எப்பவும் இவர்கிட்ட பணம் கேட்பாரு. பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் வாங்கிட்டு போவாரு. இது பழக்கமான ஒரு காரண காரியம். அன்னைக்கு அப்படித்தான் நாங்க நினைச்சோம். நாங்க பெட்ரோல் பங்கு போகும்போது ரெண்டு மணி ஆயிடுச்சு. அவரு அந்த பிளைமூத் வச்சுக்க டுவெண்ட்டி டூ ஃபார்ட்டி எயிட் பிளைமூத்துல கை கட்டு வாங்கன்னு கை காட்டுறாரு. என்ன இதுன்னு நாங்க பின்னாடியே துரத்தி போனா கார் நேரா ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு போகுது அவருடைய வண்டி. உடனே டாக்டர் எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சாரு. ஒயிட் லொங்கியும் டர்லிங் சட்டும் போட்டிருந்தாரு. என்னைய கூப்பிட்டு கேக்குறாரு, நீ போய் ராதா அண்ணன் எப்படி இருக்காரு பாருன்னு. ராதா அண்ணன் சுட்டவரை போய் எப்படி இருக்குன்னு பார்க்க சொல்றாரு. நான் சரின்னு போயிட்டு டாக்டர் சொன்னேன், பிஆர் கிட்ட, என்ன சார் சுட்டால போய் நல்லா இருக்குன்னு கேட்க சொல்றாரு. என்ன அதுதான்ப்பா எம்ஜிஆர் நமக்கு அவருக்குள்ள வித்தியாசம்னாரு. எம்ஜிஆருக்கு நமக்கு தான் வித்தியாசம் டாக்டர் சொன்னார். அட பாவி, நீங்க சுட்டியா அவனை நான் கொண்டுடுவேன் சொல்ற காலங்கள்ல அவரை போய் பார்க்க சொல்றாரு. எப்பேற்பட்ட மனிதன், அவருடைய மனிதன் புள்ள எப்படி இருக்கு. இப்படி ஒன்னொன்னா சொல்லிக்கிட்டே போயிடலாம். அடிமை பண்ண ஷூட்டிங்கு ராஜஸ்தான்ல அவர் சொந்த படம், பாலைவனத்துல ஷூட்டிங்குங்க. அங்க எப்படின்னு கேட்டா இவ்வளவுதான் இருக்கு ஒரு பாம்பு, அது கடிச்ச உடனே செத்து போயிடும். ரொம்ப தண்ணி பஞ்சம், குடிக்க தண்ணியே கிடைக்காத ராஜஸ்தான்ல. என்ன செஞ்சார் தெரியுமா? ஒரு ரெண்டு லாரி கொக்கோ கோலா, கொக்கோ கோலா எல்லாருக்கும், யாரு கேட்டா கொக்கோ கோலா கொடு, தண்ணியா இறைச்சாரு பணத்தை. எங்க போனாலும் காஷ்மீர் போனாருன்னா எல்லாருக்கும் ஸ்வெட்டர் வாங்கி கொடுப்பாரு. இப்படிதான் அவருடைய பழக்க வழக்கம். ஆறு வயசு பையனுக்கு பேரு வைப்போம் எலெக்ஷன்ல, ஆறு வயசு பையனுக்கு பேரு வைப்போம். அவர் வச்சாதான் பேருன்னு ஆறு வருஷம் காத்திருப்பாங்க. அவர் வந்த அப்புறம் தான் அந்த பையனை பேர் வைப்போம். நாங்க தான் தூக்கி விட்டது. அதிமுக வளர்க்கறதுக்கு அவர் பட்ட பாடு நான் கூட இருந்து பார்த்தவன், கண்ணார பார்த்தவன். சோறு தண்ணி கிடையாது இரட்டை சின்னத்துக்காக வேண்டி. புரட்சி தலைவர் எட்டு மணிக்கு வரக்கூடிய ஒரு கூட்டத்துல, பொதுக்கூட்டம், தலைவர் எட்டு மணிக்கு வந்து பேசுறாரு அப்படின்னு நாங்க போறது ஒரு ராத்திரி மூணு மணியா இருக்கும். இந்த மூணு மணி வரைக்கும் அந்த கூட்டம் அப்படியே தான் இருக்கும். இது இந்த உலகத்திலே அவருக்கு ஒரு ஆளுக்கு தான் இருக்கு. உலகத்திலேயே இந்த ஒரு வாக்கு போக மாட்டாங்க அவரை பார்க்காம. யாருக்காவது சொல்லுங்க பார்ப்போம் அந்த மாதிரி. அது மட்டும் இல்ல, கணிப்பு இப்படிதான் இருக்கும் அப்படின்னு கணிக்கக்கூடிய அந்த ஒரு அறிவு அவருக்கு அதிகமா இருக்கு. எழுபத்தி ஏழுல மன்னார்குடியில கூட்டம், அழகு திருநாவுக்கரசு எங்க கட்சி, அம்பிகாபதி கம்யூனிஸ்ட். எட்டு மணி கூட்டம் போய் சேர்ற மூணே முக்கால் மணி காலையில. போக முடியல, அங்க கொடியேத்தி இங்க கொடியேத்தி இதே போனாரு. அந்த ஜனம் அப்படியே தான் இருக்கு. சௌரி ஐயங்கார்னு ஒருத்தர் இருக்காரு அங்க கட்சிக்காரு. அவர் வீட்டுல போய் ஆளுக்கு ஒரு பசு பால் சாப்பிட்டுட்டு மேல பேசிக்கிட்டு ஒன்னே கால் மணி நேரம் பேசியிருக்காரு. பேச்சுக்கு பேச்சு கை தட்டுற கிளாப்ஸ். நான் சொன்னேன் வண்டியில ஏறும்போது, என்னண்ணே அந்த திருநாவுக்கரசு ஓஹோன்னு ஜெயிக்க போற அப்படின்னு. தப்பு கணக்கு போடுற, இவங்க எல்லாம் என்ன சினிமால பார்த்து பார்க்க வந்தவங்க ஓட்டு போட மாட்டாங்க, நம்ம கட்சி ஜோதிடம்ட்டார். அதே மாதிரி அம்பிகையாவது கம்யூனிட்டி ஜெயிச்சாரு. கண்டிப்பா பாருங்க, யாராவது சொல்லுவாங்களா? ரொம்ப பண்பாடு, ரொம்ப எளிமை, அடுத்தவனை மதிக்கக்கூடிய தகு சக்தி, ஒருத்தருடைய மன நோகக்கூடாது. என்னை கூப்பிட்டு கேட்டாரு. அவர் சிஎம் ஆகி மூணாவது நாள் என்னையும் தர்மலிங்கத்தையும் மேல கூப்பிட்டாரு. வாங்கப்பா உட்காருங்க. என்னன்னு என்ன பாருப்பா, அரசாங்க அதிகாரிகள் எல்லாம் நிரந்தரமானவர்கள் தெரியுமே. நீங்க யார்கிட்டயாவது ஒரு ஆஃபர் சொல்றீங்க, அவரு செய்யலைன்னா அவரை மறைக்கவோ சண்டை போடவோ கூடாது. நாம அஞ்சு வருஷம் தான், அடுத்த வருஷம் வரும்போது நமக்கு தெரியாண்டாரு. அவங்க செய்யலைன்னு சொன்னா நான் உங்களுக்கு வாங்கி தரேன்னு சொல்லி சொன்னார். அந்த ஒரு பாயிண்ட் இன்னி வரைக்கும் கடைசி வரைக்கும் நான் கடைபிடிச்சாச்சு. அது அவருக்கு நிகர் அவரே தான், வேற யாரும் பண்ண முடியும். இன்னைக்கே வாழ்ந்திருக்காரு, இன்னைக்கு அவர் வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. மேல இருந்து மலேசியாவில அன்பு சகோ தாமர் இருக்காரு. மக்கள் எல்லாம் நீ போய் சந்திக்கிட்டு இப்ப சொல்லி அனுப்பிச்சிருக்கேன், நான் வந்திருக்கேன். அவர் சொல்லிதான் நான் வந்திருக்கேன். அவருடைய கட்டளை எப்பவோ அது கண்டிப்பா நேரம். ஆக தலைவருடைய சமாச்சாரத்தை இன்னொன்னு எத்தனை நேரம் பேசிக்கிட்டே போறோம், அது கணக்கே கிடையாது. இந்த மனித புனிதர் எம்ஜிஆருடைய புக்கு, இந்த புக்கை நீங்க எல்லாம் அவசியம் படிச்சு எல்லாமே நான் இதுல பேசியிருக்கேன், எழுதியிருக்கேன். அந்த அவருடைய மனித நேயத்தை நீங்க எல்லாரும் படிச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டு அவருடைய பலன் அனுபவிக்கணும்னு உங்களை எல்லாம் கேட்டுக்கிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.